லலிதா கொஞ்சம் பேர் அட்டாக் பண்ணதுனால அடிப்பட்ட காயத்தோட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. ஸ்வேதா தான் லலிதாக்கு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. லலிதா கிட்ட ஸ்வேதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நீங்க நல்லா தான் இருக்கீங்க, நார்மலா ஒரு ஸ்கேன் மட்டும் பண்ணி பார்த்துடலாம். உங்க மேல சடனா அட்டாக் நடந்தப்போ நீங்க கீழே விழுந்ததுனால அந்த ஷாக்ல மசில்ஸ்லாம் கொஞ்சம் டைட்டா இருக்கும். பிசியோதெரபிஸ்ட்டை சொல்லி அதுக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டா போதும், நான் பிசியோதெரபிஸ்ட்டை சொல்றேன், நீங்க எக்ஸசைஸ் மட்டும் கொஞ்சம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. அப்போ உங்க ராஜா லலிதாவை பார்க்க வராரு. லலிதா முரளி வரலையான்னு பார்த்துட்டு இருக்க ராஜா, நான் மட்டும் தான் வந்திருக்கேன், முரளியோட ஆச்சிக்கு உடம்பு சரியில்லையா, அதனால அவங்கள பார்க்க முரளி போயிருக்கான். ரெண்டு ஃபோன் காலும் ஒரே டைம்ல தான் வந்துச்சு, நான் இங்கே வந்துட்டேன், அவன் அங்க போயிருக்கான்னு சொல்றாரு. லலிதாவும் முரளியோட ஆச்சிக்கு இப்போ எப்படி சார் இருக்குன்னு கேட்க, அதை பத்தி எனக்கு இன்னும் எதுவும் தெரியலமா, வீட்டுக்கு போயிட்டு தான் அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கணும், ஃபோன் எடுப்பானான்னு தெரியல, பட் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஹாஸ்பிட்டல்ல தான் லலிதா கூட கௌதமும் இருக்காரு. என்னாச்சு கௌதம், லலிதா இப்படி நடக்கிறப்ப நீ பக்கத்துல இல்லையான்னு ராஜா கௌதம் கிட்ட கேட்க, அதுக்கு கௌதம், இல்ல சார், நான் அப்பதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புனேன், இவ சாப்பிட போறேன்னு தான் சொல்லிட்டு போனா, ஆனா வரதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. என்ன ஆச்சுன்னு ராஜா லலிதா கிட்ட கேட்க, அதுக்கு லலிதா, சார் நான் அந்த ரோட்ல தான் ரெகுலரா போயிட்டு மெஸ்ல சாப்பிட்டுட்டு வருவேன், அன்னைக்கு அப்படிதான் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருந்தப்போ திடீர்னு என் ஸ்கூட்டி மேல பீர் பாட்டில் எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உடனே ஸ்கூட்டியை விட்டு இறங்கிட்டேன். அப்ப ரோடோட ரெண்டு சைட்ல இருந்தும் பீர் பாட்டில் எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒண்ணு என் தலையில பட்டுருச்சு, அதனால நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்க. ராஜாவும் சரி நீ ஜாக்கிரதையா இரு, நான் யார் பண்ணிருப்பா என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு கௌதம் கிட்டே லலிதா நல்லா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அடுத்து முரளி அவங்க ஆச்சியை அட்மிட் பண்ணிருக்க ஹாஸ்பிட்டல் இருக்க டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காரு. டாக்டர் முரளிய பயங்கரமா திட்டாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அட்மிட் பண்ணிட்டு ஒரு பேஷண்ட்டை நீங்க சொல்லாம கொள்ளாம எப்படி கூட்டிட்டு போலாம், அவங்க உடம்பு கண்டிஷன் இப்ப ரொம்ப மோசமாயிடுச்சு, மோசமானதுக்கு அப்புறம் நீங்க இங்க கூட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி நல்லா திட்டுறாரு. முரளியும் டாக்டர் கிட்ட, மன்னிச்சுக்கோங்க டாக்டர், வேலை டென்ஷன்ல ஆச்சி எப்படி வீட்டுக்கு வந்தாங்கிறத நான் கேட்காம போயிட்டேன், அவங்க ஒரே இடத்துல ரொம்ப நேரத்துக்கு மேல இருக்க மாட்டாங்க, அவங்களால இங்க இருக்க முடியலன்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க, என்ன மன்னிச்சிருங்க, இனிமே இந்த தப்பு நடக்காதுன்னு சொல்றாரு. டாக்டரும் ஆச்சிக்கு உடனே கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியாகணும்னு சொல்ல, அதுக்கு முரளி, அதுக்கு தான் டாக்டர் அமௌண்ட் ரெடி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமா ரெடி பண்ணிடுவேன்னு சொல்ல, அதுக்கு டாக்டர் அமௌண்ட் ரெடி பண்றதுலாம் ரெண்டாம் பட்சம் தான், முதல் ஒரு நல்ல டோனர் கிடைக்கணும், கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ண லிஸ்ட் வைஸ் போனோம்னா டோனர் கிடைக்க 3-4 வருஷம் ஆகும், அது வரைக்கும் அவங்க உடம்பு கண்டிஷன் இப்படி இருக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்க முதல்ல ஒரு நல்ல டோனருக்கு ரெடி பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் பணம்லாம் அப்படின்னு சொல்றாரு. டாக்டர் இப்படி சொன்னதை கேட்டு முரளி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ராஜா முரளி கால் பண்ணி என்ன ஆச்சுன்னு கேட்க முரளியும் நடந்ததெல்லாம் சொல்றாரு. சார் நான் ஆட்சிக்காக தானே இந்த வேலைக்கே சேர்ந்தேன், உங்களுக்கு தெரியும் இல்லைன்னு முரளி ராஜா கிட்ட சொல்ல, ராஜா எனக்கு நல்லா தெரியும் முரளி, நானும் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன்னு சொல்ல, முரளி சார் அமௌண்ட்லாம் அடுத்துதான், ஃபர்ஸ்ட் டோனர் கிடைக்கணுமான்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ராஜா, இந்த உலகத்துல நம்ம கையில இல்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க கூடாது, இப்போதைக்கே ஆச்சி பாடி கண்டிஷனுக்கு நம்ம ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டோம், நல்லா பாத்துக்கிறோம், அதை தாண்டி நடக்கிற விஷயத்துக்குலாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது, நீ எதுவும் கவலைப்படாதது, எல்லாமே சீக்கிரமே சரியாயிரும்னு சொல்லிடுறாரு. முரளி சார் லலிதாக்கு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்க, அதுக்கு ராஜா இப்போ ஓகே தான், தலையில அடிபட்டிருக்கு, அங்கங்க சின்ன சின்ன காயம் இருக்கு, இப்போ நான் அவளுக்கு அட்டாக் நடந்த இடத்துக்கு தான் இன்வெஸ்டிகேஷனுக்காக போறேன், நீயும் முடிஞ்சா என் கூட ஜாயின் பண்ணிக்கோன்னு சொல்ல, முரளியும் சரின்னு சொல்லிட்டு ராஜா கூட ஜாயின் பண்றாரு. ரெண்டு பேரும் அட்டாக் நடந்த இடத்துக்கு போக அங்க கிடைக்கிற சின்ன சின்ன எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ண சொல்லி ராஜா முரளி கிட்ட சொல்றாரு. முரளியும் எல்லாத்தையும் கலெக்ட் பண்றாரு. ராஜா எப்படி அட்டாக் நடந்திருக்குங்கிறத மனக்கண்ணாலே பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே அவர் மனக்கண்ணாலே என்னெல்லாம் நடந்திருக்குன்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கப்போ அங்கன ஒரு பீர் பாட்டில பார்க்க அதே பீர் பாட்டில எவிடன்ஸா முரளியும் எடுத்து வச்சிருக்காரு. முரளி அதை ராஜா கிட்ட காட்டினதும் ராஜா என்ன ரெண்டும் ஒரே பிராண்டா இருக்கு, இந்த பிராண்ட் இங்க பேன் பண்ணதாச்சே, இது எங்க வாங்கியிருப்பாங்க, எப்படி வந்திருக்குங்கிற டீட்டெயில் நம்ம விசாரிக்கணும்னு சொல்றாரு. அப்புறம் முரளி ராஜா கிட்ட சார் இங்க ஒரு தேட்டர் டிக்கெட் இருக்கு, இது அட்டாக் நடந்த டேட்லயே இருக்கு அப்படின்னு சொல்ல அதை பத்தியும் விசாரிக்கலாம்னு சொல்றாரு ராஜா. அடுத்து லலிதா வேற ஏதாவது சொன்னால சார் முரளி ராஜா கிட்ட கேட்க அதுக்கு ராஜா பாத்தியா தாடா விட்டாலும் தசையாடுங்கிற மாதிரி அவளை பத்தி கேட்காம இருக்க முடியல போலன்னு ராஜா சொல்ல, இல்ல சார் யார் அட்டாக் பண்ணாங்கன்னு ஏதாவது சொன்னாலான்னு முரளி கேட்க, ஐயோ என்கிட்ட வேற எதுவும் சொல்லலப்பா, என்கிட்ட இவ்வளவுதான் சொன்னா, நீ வேணா ஃபோன் பண்ணி பாரு, உன்கிட்ட பர்சனலா வேற ஏதாவது சொன்னாலும் சொல்லுவான்னு ராஜா சொல்றாரு. மனுஷனுக்கு நக்கல்யா, அந்த ரணகலத்திலே மனுஷனுக்கு கிளிகிழிப்பு கேக்குது. அடுத்து லலிதாவோட அப்பா முத்துப்பாண்டி வாவர்கிட்ட உங்க ரைட்டர் முனியாண்டி ஒரு கொலை கேஸ்ல மாட்டின அக்யூஸ்டுக்கு உங்க ஸ்டேஷனுக்குள்ள இருந்தே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான், அதை கூட பார்க்காம நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி திட்டுறாரு. வாவர் உடனே சார் அவர் ரொம்ப வருஷமா நம்ம ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அவர் மேல ஒரு சின்ன பிளாக் மார்க் கூட இல்ல, அதனால அவர் மேல எந்த சந்தேகமும் வரலன்னு சொல்றாரு. முத்துப்பாண்டியும் ரைட்டர் முனியாண்டி கொஞ்ச நாள் சஸ்பெண்ட் பண்ணி அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஆமா உங்களை ராஜா மேல ஒரு கண்ணு வைக்க சொன்னேனே என்ன ஆச்சுன்னு கேட்க அதுக்கு வாவர் இல்ல சார் இப்பெல்லாம் ராஜா இந்த தப்பும் பண்றது இல்ல, ஒழுங்காதான் இருக்காருன்னு சொல்ல அதுக்கு முத்துப்பாண்டி தப்பு பண்ணலன்னா தப்பு பண்ண வைங்க, அவனை இதுலயாவது மாட்டி விடுங்கன்னு சொல்றாரு. ராஜாவோட பொண்டாட்டி ராஜா மேல கேஸ் போட்டப்பயே பொய் கேஸ் போட்டீங்கன்னா உங்க மேல கேஸ் போடுவேன்னு சொன்னவர் வாவரு. இப்போ நீங்க ராஜா மேல ஏதாவது பொய் கேஸ் போட சொன்னா போட்டுருவாரா? எப்படி போடுவாரு? என்ன இருந்தாலும் அவரோட நட்புல இவரு. அடுத்த ஹாஸ்பிட்டல்ல லலிதாவும் கௌதமும் பேசிட்டு இருக்க அப்ப அங்க முரளி லலிதாவை பார்க்க வந்துட்டு இப்போ உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்க லலிதா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கவே பிடிக்கல, ஹாஸ்பிட்டல் மருந்து மாத்திரை ஊசி மருந்து வடது எதுவுமே பிடிக்கல, கொஞ்சம் சீக்கிரமா நான் தங்குறதுக்கு ஒரு நல்ல வீடை பாருன்னு முரளி கிட்ட சொல்லிட்டு கௌதம் கிட்ட அந்த கேஸை அப்படி பண்ணி முடிச்சிரு, இந்த கேஸை இப்படி பண்ணி முடிச்சிரு, இந்த கேஸ் எல்லாம் எந்தெந்த மாதிரியும் பண்ணி முடிச்சிரு அப்படின்னு பேசிட்டு இருக்கா. அதுக்கு முரளி லலிதா கிட்ட ஏமா நீ கொஞ்சம் கூட ரெஸ்டே எடுக்க மாட்டியாமா, கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுமா, அப்பதான் உடம்புக்கு நல்லது, கொஞ்சம் பாட்டு அனுப்புறேன் அதெல்லாம் கேட்டுட்டுருன்னு சொல்லிட்டு கௌதம கூப்பிட்டு யாராவது பண்ணிருப்பாங்கன்னு உனக்கு தோணுதா, யாராவது எதிரி இருக்காங்களா அப்படின்னு கேட்க அதுக்கு கௌதம் ஏதாவது ஒன்னு ரெண்டு இருந்தா சொல்லலாம், இவ போறவரவங்க மேல புதுநல விளக்கு போட்டு வச்சிருக்கா, எப்படி கண்டுபிடிக்க முடியும், நிறைய பேர்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல முனியாண்டி சஸ்பெண்ட் பண்ணதுனால ஸ்டேஷனுக்குள்ள போகாம வெளியவே நின்றுட்டு இருக்கா. மத்த போலீஸ்லாம் உள்ள வாங்க சார் உள்ள வாங்க சார்னு கூப்பிட முனியாண்டி அவர் பிளேஸ்க்கு போய் அவர் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காரு. அப்போ ராஜா முனியாண்டி பக்கத்துல வந்து முனியாண்டிக்கு ஆறுதலா நிக்க முனியாண்டி சார் மத்தவங்களுக்குலாம் இந்த வேலை எப்படின்னு தெரியல, ஆனா எனக்கு இந்த வேலை கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், இந்த வேலைக்காக நான் ஒரு பைசா லஞ்சம் கொடுக்கல, இந்த வேலையில ஜாயின் பண்ணதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபாய் லஞ்சமும் வாங்கினது இல்ல, என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கை இந்த வேலை. எல்லாரும் சொல்லுவாங்க போலீஸ் வேலையா இருந்தா கெத்தா இருக்கலாம் அப்படின்னு, ஆனா அப்படி ஒண்ணும் நமக்கு அதிகாரமோ பவரோ இருந்ததில்ல, கிட்டத்தட்ட நம்மளும் ஒரு அடிமை மாதிரி வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருந்தாலும் இந்த வேலை மேல நான் ரொம்ப மரியாதையும் பிரியமும் வச்சிருக்கேன், இதனால ஏத்துக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அழுகுறாரு. அதுக்கு ராஜா முனியாண்டி கிட்ட இதெல்லாம் கொஞ்ச நாள் தான் சார், இதையே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க, நீங்க ரைட்டரா இருந்து கேஸ் எழுதுறப்பவே எவ்வளவு கேஸ் சால்வ் பண்ணி கொடுத்துருப்பீங்க, எத்தனை குடும்பம் உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கும், அதை நினைச்சு பாருங்க.
இது ஒன்றும் நிரந்தரம் இல்லை சார், இதே நினைச்சிட்டு இருக்காதீங்க, தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்லி முனியாண்டியை அமுச்சு வைக்கிறாரு. அப்போ வாவர் ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டு எல்லா போலீஸையும் கூப்பிட்டுட்டு முனியாண்டி பண்ண தப்புக்கு முனியாண்டி கிடைச்ச பனிஷ்மெண்ட்லாம் ரொம்ப சின்னதுதான், ஆனா இனிமே யாராவது இந்த மாதிரி தப்பு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட்லாம் ரொம்ப பெருசாவே இருக்கும், இந்த மாதிரி சின்னதா இருக்காது. அது எந்த மாதிரி பனிஷ்மெண்ட்டா இருக்கும்னு உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த காக்கி சட்டைக்குள்ள ஏதாவது ரகசியத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு தப்பு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் நீங்க மாட்டுவீங்க, அதோட உங்க வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு சொல்ல முரளிக்கு பயம்னா பயம், அப்படி ஒரு பயம். உங்க வீட்டு பயமா எங்க வீட்டு பயமா, அப்படி ஒரு பயங்க. என்னடா இது, இது எல்லாமே நமக்காக எழுதி கொடுத்த வசனம் மாதிரியே இருக்குன்னு முரளி அங்க பயத்திலையும் வீதியிலையும் நின்னுட்டு இருக்காரு.